வாளை அசக்கினான். கண் விழித்து பார்த்தேன், தாயுடைய தரிசனம் கண்டேன். வாழ்க வளமுடன்.
என்னுடைய தங்கை அழைத்துக் கொண்டு
என் தேர்தட்டில் அமர்த்து புறப்படுகிறேன்.
திருமலைக்கு சென்று வா.
அமவாறு
என்ன
அனுமந்த பாலகா, என்னுடைய சமையல் கொடுத்த சீர்வரிசையில் நீரும் நெருப்பும் தவிர மற்ற யாவற்றமான பொருளும் கொடுத்தேன் அண்ணா தங்கா என்றார்.
தாயே
அந்த சீர்வரிசை எல்லாம் பொறுப்போடு இருக்குதா பாரு நீ.
ரொம்ப போறான் குஞ்சு வச்சு போறான்.
மாதா, உன் தமிழ் கொடுத்த சீர்வரிசையில் கறிவேப்பிலை மாதா, கறிவேப்பிலை.
அனுமந்த பாலகா, ஐயோ அண்ணா அண்ணா வீரூபமாய் வீரூபமாய் மனதிலி வீட்டையா விட்டு போனேன்.
திருபாமாய் மனதிலடி
என்னடா வேற லைஃப்லாம் இல்லை.
வீட்டை நான் விட்டு போக.
பொறுப்புடன் வருகிறேன் என்று போவென்றார். கரிபிள்ளை இல்லை என்று கலகியே அழுப்பாணி.
அவன் எப்போ மூத்திரம் போக போறான் அவன்.
திருப்பதி போகாமல் திரும்பியே நடக்கிறேன்.
மாதா, என்ன தயக்கமோ?
அனுமந்த பாலகா, தாயற்ற போதே பெண் திக்கற்றது என்பார்கள்.
ஆ
என்னுடைய தாய் தந்தை இருந்தால் இந்த சீர்வரிசையில் கருவேப்பிள்ளை கொடுக்காமல் அனுப்பியிருப்பாரா? என்னுடைய தமையன் கருவேப்பிள்ளை எனக்கு கொடுக்காமல் சீர்வரிசை கொடுக்காமல் அனுப்பியிருக்கிறாரே. ஆனால் என்னுடைய ஆண்டவன் அவரிடத்தில் அந்த திருப்பதிக்கு சென்றால் என்னை என்ன ஏசுவார்களோ என்ன பேசுவார்களோ. அதை விட என்னுடைய தமையனிடம் சென்று கருவேப்பிள்ளை வாங்கி கொண்டு தான் திருஸ்தலம் திருப்பதி வருவேனே தவிர இதோடு திரும்பி வரமாட்டேன். என் தமையன் கிரகத்துக்கு தான் சென்று வருகிறேன்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
கொண்டமானவீருக்கே ரெண்டாம் கோனாதி கோதையே அடி மதையே.
நங்கா,
அண்டே நான் இருக்க யார் வர போகிறார்கள் சுவாமி? நமக்கு இடம் தேரு.
உன்னை பார்த்தவுடனே என் மனையால் அலுமேலும் அங்கே என்ன உரைப்பால் தெரியுமா?
யாரு என்ன சொல்லுவாங்க நான் பாத்துக்கிறேங்க.
அவள் சக்காலத்தி வந்தாள் என்று பக்குவமாய்
யாரா
வாயால் திட்டுவார்.
வர்றவங்க? யாருக்கு யார் சகால் திருப்பாங்களா?
நமக்கேற்றவர் யாரோ வந்து விட்டாரே என்று பலவாறாக பேசுவார்கள்.
வந்து விட்டார் என்று சுவாமி வரட்டுங்க. யாருக்கு யார் சகாலத்தின்னு பாக்குற?
அடி வாழலையதோ எந்த
பால் பிடிச்சி கீசு போடுற.
என்னை பாவன்று அழைக்காதே பூமியே,
முடியா
என்னை பாவன்று அழைக்காதே பூமி. கண்டீனங்கா, என் தேவியானவர் வருகிற ஒரு புறமாயிரு.
சுவாமி ஆகட்டும் சுவாமி.
மாதவன், பொழுததை விழிய என்னும் நான்கு ஜாமம் இருக்கிறது.
ஓ ஆமா, நான்கு ஜாமம்
எவ்வளவு இருக்கு? ஆதலால் நங்கையானவள் எத்தனை முறை அழைத்து துரைத்தினாலும் என்ன விட்டு அகழ்வதாக தெரியவில்லை. அண்ணவளும் நானும் சரசலாபமாக இருக்க வேண்டும் என்பதால் அல்லவோ என் அருமை மனைவி அலுமையான மங்கை கொண்டு வந்த வரிசையிலே போக்கிரிதனமாக பொருளை நான் தான் மறைத்தேன்.
ஆகட்டும்.
கறிவேப்பிலை இல்லாமல் படிக்க செய்ததால் அண்ணனும் சதி செய்து விட்டாரே என்று மலையடி வாரத்திலே கலங்கி நின்று அழுது கொண்டிருக்கிறார். அண்ணவர் வருவதற்குள்ளாக நானும் நங்கை பூமியும் சரச சல்லாபமாக இருக்க வேண்டும். காவல் வெகு ஜாக்கிரதையாயிரு.
முடியா? ஆளே இல்லையா? ஆளே இல்லையா? பின்னாடி ஆளே இல்லை, முக்கிடு.
காமன் கணையாலுக களைத்து நீர் வாட வேண்டாம்.
அப்புறம் கலப்பு போனோம்.
ஜாம பதினான்குக்குள் சதிருடன் இருவருமாய் மாமன் மகள் போலாம் அருவியே இருக்கலாம்.
ஏய் ஓட்டி போய் வரலாம். கூட்டு முடிச்சுமா ஒரு ரீபிட்டு பேக்ரி தேஞ்சு போய்க்குது. நாளைக்கு பாரு இப்போ எங்கன்னா
போலாம் இரு.
கண்ணையாளை அடை நான் உனக்கு
எண்பத்துல எழுநூறு எழுநூறு
தலா இது தலா.
என் தங்கைக்கு கோபம் வேண்டாம்.
எண்பத்துல எழுநூறு
ரெண்டு மூணு நாலு சம்பளம் போகணும்.
பெண்கொண்ட மொழியாவாரை
பாயாதான் ஏழு மணிக்கு வந்துடுவான்.
பெண் கொண்டது முடியாவாறு பெண்ணியலை தண்ணீர்
ஆ ஆ
கண்மணிய வாங்கி இதை
ஆனா மாடுவானா?
மாட்டான்.
கண்டு புசித்திடுவாய்.
மச்சனை இடம் வச்சுக்கிறான்.
ஆனா மாட்டி
மாம்பழம் பாராக்கானியும் மற்றதெல்லாம் நீ புசித்தாய்.
முடியா?
மாங்கனி பலாக்கடியும் மற்றதெல்லாம் நீ பூசித்தால்
கண்மணிய வாங்கி இதை
கண்டு பூசித்திடுவாய். கண்மணிய வாங்கி கண்டு பூசித்திடு.
தலா ரெண்டு மூணு அப்படியே ஃபோட்டோ எடுத்தாலும் ஏன் நின்று ஃபோட்டோ எடு. அப்படியே எடு தலா, எடு எடு.
ஏத்துட்டேன். என்ன
வீடியோ எடு, எடு.
ஏமா சாமியை பார்த்தமா நானு?
வீடியோ போயிருந்தாங்க. இது
ஆமா.
யாரோ ஒரு அம்மா பாத்துக்குது கூட.
ஐயோ யாரையோ அடி மாளிகையில் பேச வந்த மட்டு சீருக்கு, அடி மட்டு சீருக்கு, என் மன்னாவரை கெடுக்க வந்த கெட்ட சீருக்கு, அடி கெட்ட சீருக்கு.
ஆமா, அடி கொண்டாயை பீடித்து பேர் கோடாரி காவே, அடி கோடாரி காவே.
அடி கண்டபடி ஏசிடுவேன். அடி என் ஜக்காசி.
ஏய் ஊர்வலம் சொல்லுவாங்க நீ சகாஜ நீ சகாஜன்னு.
ஏய் அடி போடி தெரியா யாரு?
அடி சாசியோடி உத்தன் கூட தனக்காக
ஆமா கேட்டு பாரு.
மேலே இருக்குது ஒரு ஒரு
ஆ பின்னாடி கேட்டு பாருங்க.
எத்துரு எத்துரு.
உன்னை
ஏண்டி
ம் கடைசி நல்லா எடு.
யாருக்கென்று சொல்வேன் அடி ஆத்தித்தான் கண்ணே, அடி ஆத்தித்தான் கண்ணே,
எனக்கு சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க
ஆத்திரப்பாடாதே போடி கோபித்தேன் கண்ணே. மாதர்களே, நீங்கள் இருவரும் என் கண்மணி போன்றவர்கள்.
சுவாமி.
நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்து டக்கு டக்கு
ஆமாங்க,
உங்க இருவரில் நான் யார் என்று பிரித்து
நேரம் ஆச்சு முடிச்சிடலாம்.
நீ எனக்கு தான் சொல்லணும்.
பார்க்க முடியும்?
எனக்கு தான் சொல்லணும்.
நான் தான் முதல்ல வந்தேன்.
என் ஜக்காஜ பேசுறாளே
ஏ அடி காளியை போல் பேச வந்தாய் காலாக காளி, அடி காலாக காளி,
ஆடி
அடி கண்டவாடு ஏசிடுவேன் வார்த்தைகள் கூறி, அடி வார்த்தைகள் கூறி, அடி விதிக்க, அடி நொடும்பு, அடி எந்த காதிய, அடி குச்சட்டிய போடினா வந்துட்டு ஆட்டுக்கிடு நல்லா போனது மாதிரி போடி.
அடி அடித்தடித்து பேசாதோடி என் நங்கையமாதேன், அடித்தடித்து பேசாதோடி
அது மூணு வாங்கி அது எடுத்துக்கோ. ஃபுட்பால் எத்துமே இல்லையா? வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
அழுதழுது புலம்பாதோடி என் மங்கையமாதே.
ஆ
கண்ணி
சுவாமி என்னங்க
கூடிய மாதர் வந்து உரைத்தது மதித்திடாது. மதியாத இவர்கள் சண்டை மானபங்கம் என்ன செய்வேன்? கூடுமோர் மயில் மீதேறும் ஆண்டவன் முருகனைப் போல் வாடிட தவிக்கலாச்சே வந்தேன் என்ன செய்வேன்?
ஹலோ, இந்த அப்படி பேக் அருண் கொடுத்தானே பிஸ்கட் பேக் எங்க இல்லையா?
கெடுத்திடுவேன் இருவர் மாறாதையும் கெடுத்திடுவேன். எங்கே தவித்திட வாங்கிய நானுவேன். அடித்திடுவேன். மங்கையல் கண்டுமே மனதில் வந்து செய்வேன். மங்கையல் கண்டுமே நடுங்க ஒடுங்க செய்வேன்.
இந்த போகலாம்.
நாராயண கோவிந்தா என்று துதிக்க
இரு, அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு போச்சா?
மாதர்களே,
சுவாமி?
முடி சொல்லிட்டேன்.
இருவரும் ஒன்றுபட்டிருந்தால் ஆட்சி,
மூடி சொல்லிட்டேன்.
ஆமாங்க,
ஜானியார்
இல்லையே என் கோப கணக்காகி விடுவீர்கள்.
என்ன பண்ணுவீங்க? அவளா கூட என்னால வாங்க முடியாதுங்க.
சாமி வேண்டாம் சாமி,
என்ன ஃபோன் பண்ணுறான்?
ம்
இந்த பந்தயத்தை நான் தீர்த்துட்டு போறேன்.
ஆகட்டும்.
ஏமா நான் சாமி ரெண்டா வெட்ட போறேன்.
மதவா வெட்டு, அந்த சாமியார் வெட்டினாதான் விழாவி போருக்கும்.
என்ன உனக்கு மேல் பாக்கணுமா கீழ் பாக்கணுமா?
எனக்கு கீழ் பாகம் தான் ஓடும்.
ஏதோ பெரியவங்களா பார்த்து நீ என்ன கொடுக்குறீங்கன்னு நான் வாங்கிக்கிறேன்பா.
சரி அங்கே வா.
ஏமா திருப்பதி வரோமா,
ஆமா
ஆமா, திருமலை நாடு வருகிறீர்கள்.
பகவான் பாகத்துக்கு வரோம். ஏறும் போது முதல் தரிசனம் உனது.
சரி.
மேல வரோமா பகவானை பாக்குறோம்.
ஆமா ம்
அவரு பார்த்துட்டு மலை விட்டு கீழே இறங்கும் போது ஒட்டச்சுன்னு இவங்க ஜாதியா பேர் குள்ளா போட்டு கீழே இறங்குறோம்.
ஆமா ம் ம் ம்
இறங்கும் போது நம்ம தரிசனம், ஏறு தரிசனம் உனது, இறங்க தரிசனம் உனது. சண்டையில்லாத போயிடுங்க போங்க.
தங்கா, ஏதோ ஆண்டவன் நம் செய்த பாக்கியம்.
அக்கா. ஆமா
ஏண்டி இனம் விட்டு இனம் மாறினாலும் இருவரும் அக்கா தங்கச்சியாக சந்தோஷமாக ஆண்டவன் பாத்தில் இருந்தல் வாடி.
ஆமா, ஆகட்டும் அக்கா.
ஏக்கமா எந்த மீது இருந்திடும் பெண்ணே கேளாய், தாய் கிழமை போல் எந்த தலைவா இந்த அமர்ந்தீர்.
சீக்கிரமாக ஏகி சிறந்த பட்டாடை பூண்டு பாக்கு பற்றினை மடிக்கும் பணிப்பெண்ணா இருந்திடாயே. உத்தமையால் இருவன் உண்மையாக கேட்டோர்க்கும் பக்தியுடன் நான் பண்புடன் பணிவோர்க்கும் சித்தி எனவே பேரும் இந்த திருப்பதி நகரில் தான். கேளும் பெண்ணே நங்கா, இளமை வலது படைத்த நாள் முதற்கொண்டு என்னையே கணவனாக அடைய வேண்டும் என்று இருந்தாய் அல்லவா?
சொல்லுங்கள் சுவாமி. ஆமா,
உன்னுடைய மனம் போல் உனக்கு நான் கணவனாக வகித்திருக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
உன்னால் பல துன்பங்கள் அடைந்தேன்.
ஆமாம், சென்று அணிந்து
அதி விரைவதாக நீ சென்று சிறந்த பட்டாடை அணிந்து என்னுடைய திருமலையின் ஆலயத்தின் தலைவாயற்படியில் நின்று வாக்கு வெற்றிலை மடிக்கும் பணிப்பெண்ணாக இருக்க வேண்டும் என்று நிச்சயம் வரவழைத்தேன்.
அமர்ந்து ஆகட்டும் சுவாமி.
கேளும் பெண்ணை மங்கா, தாய் வீட்டிலிருந்து வருகின்ற போது நெருப்பும் நீரும் தவிர அத்துணை பொருளும் சீதனமாக பெற்று வருவேன் என்று உரைத்தாய்.
சுவாமி. ஆமா
ஆனால் வருகின்ற வழியிலே கருவேப்பிலை இல்லாமல் படிக்கும் மலையடிவாரத்தில் நின்று கலங்கி அழுது கொண்டிருக்க நின்ற இடமோ பொழுதானது விடிந்துவிட
ஆமா ஆமா
விடிய
நீ நின்ற இடமே திருச்சென்னாவூர் அலுவேலு மங்காபுரம் என்று பெயர் வைத்து அவ்விடத்தில் கோவில் கொண்டு வருகின்ற அடியார்களுக்கு காட்சி தந்தருள்வாயாக.
ம் ஆமா சுவாமி. ஆமா
திருமலை என்று அழைக்கப்பட்ட இந்த திருமலை
இதுவரையும் திருமலை என்று அழைக்கப்பட்ட இந்த திருமலையானது பதியோடு மூவரும் காட்சியளிப்பதனாலே
நாம் பதியோடு மூவரும் இருப்பதால் இன்று முதற்கொண்டு திருப்பதி திருப்பதி என்று உலகத்தோர் போற்றும் அளவிலே நமக்கான வரும் கோடான கோடி பக்தர்களுக்கு ஏற்றும் தரிசனம் உன்னுடைய தரிசனமாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி,
ஆகட்டும் சுவாமி.
இறங்கும் தரிசனம் நங்கை பூவிடிய தரிசனமாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி,
உங்கள் இருவருக்கும் என்னுடைய பூரண நல்லாசிகள் உரித்தாகுக.
ஆகட்டும்.
தரிசனம் கொடுத்தேன், எனது கைவரிசையும் கொடுத்தேன்.
தரிசனம் கொடுத்து எனது கைவரிசையும் கொடுத்து
அகதனை போல் வந்து புருஷனாக காட்டி அண்டையில் நிறுத்திய பெண்டானை போல் காத்தேன்.
அதானை போல அந்த புருஷனாக காட்டி அண்டையில் நிறுத்திய பெண்டாரை போல் காட்டி
தரிசனம் கொடுத்தேன், எனது கைவரிசையும் கொடுத்தேன்.
தரிசனம் கொடுத்து எனது கைவரிசையும் கொடுத்து.
சபையோர்களே, சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகமன்ற குழுவினர்களால் சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகமன்ற குழுவினர்களால் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் என சொல்லக்கூடிய நாடகம் மங்கை லட்சுமிக்கும் நங்கை பூமிக்கும் ஆண்டவன் தரிசன சேவை கொடுத்ததோடு இந்த நாடகம் முடிவு வருகிறது. இதுகாணும் முறைந்து அமைதி காத்து எங்களுடைய நாடகத்தை கண்டுகளித்து உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எங்களுடைய ரேணுகாம்பாள் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.